Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான மொறுமொறு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் தண்ணியை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்து 1 டீஸ்பூன் வெள்ளையில் சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து கடைசியாக 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தண்ணியும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவும் கை பொறுக்கிற சூட்டில் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணுங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெயில் ஸ்நாக்ஸ் ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் அதிகமாக குடிக்குங்க. ஆனால் இந்த அளவுக்கு திக்காக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு இதில் கொஞ்சம் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக உருண்டை எடுத்து சப்பாத்தி கட்டையை வச்சு ரவுண்ட் ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இப்போ நைஃபால் சின்ன சின்ன பீஸாக ரிப்பன் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லா பீஸும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஸ்நாக்ஸை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நம்ம ஸ்நாக்ஸை ஃப்ரை பண்ணும்போது ஜல்லி கரண்டி உடனே சேர்க்காம ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்க. அப்போ தான் நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் மொறு மொறுன்னு வரும். இப்போ எல்லா பக்கம் நல்லா செவந்து ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா ஸ்நாக்ஸும் ஃப்ரை ஆனதும் இது கூடுதலாக அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து, கால் டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் சாட் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட சேர்த்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான அரிசி மாவு ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. நம்ம சேர்த்தது 150 கிராம் அரிசி மாவுங்க. ஆனால் ஒரு தட்டு நிறைய ஸ்நாக்ஸ் வந்துருச்சுங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.